வணக்கம் மேர்களே ஏக்கியூ சி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம் சூரியகாந்தி விதை ஏல விளைகளை பற்றி இப்போது பார்க்கலாம் இதுபோன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் திருப்பூர் குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மின்னணு ஏலமுறையில் நடந்த ஏலத்திற்கு நாற்பத்தி மூணு விவசாயிகள் எண்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதைகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர் அவை எண்பத்தி இரண்டு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது ஏலத்தில் ஏழு வியாபாரிகள் பங்கு பெற்று நாற்பத்தி ஒரு லட்சத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு சூரியகாந்தி பூ விதைகளை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்தனர் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ சூரியகாந்தி பூ விதை குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ ஐம்பத்தி நான்கு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது சூரியகாந்தி பூ விதை மின்னணு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார் மேலும் தகவல் பெற கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள் நன்றி வணக்கம்